இலங்கையினுடைய இசை வரலாறு அல்லது இலங்கையினுடைய இசை பின்னணி என்றது அதுக்கு ஒரு அடையாளம் வந்து காணப்படுகின்றது. பொப் இசை, குறிப்பாக தமிழ் பொப் இசை என்பது இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளங்கள்ல இருக்கின்ற ஒரு தனித்துவமான இசை அப்படின்னு சொல்ல முடியும். எங்களுடைய கலாச்சாரங்கள், எங்களுடைய மொழி, எங்களுடைய எல்லா பின்பற்றுதல்களையும் வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தனித்துவமான இசை அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் பொப் இசைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம் வந்து காணப்படுகிறது. அப்படிப்பட்ட தமிழ் பொப் இசை பாடல்களை இன்று வரைக்கும் உயிர்ப்போடு வைத்திருக்கிற ஒருவரை தான் நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கணும். குறிப்பாக 40 வருடங்களாக இந்த தமிழ் பொப்பிசை பாடல்களை வந்து பாடிட்டு வருகிறாரு. ஏற்கனவே பல ஜாம்பவான்கள் பாடிய அல்லது உருவாக்கிய பாடல்களை அப்படியே இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கும் மறந்து போன அந்த தமிழ் பொப்பிசை பாடல்களை மற்றவர்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும் என்கின்ற ஒரு மிக முக்கியமான முயற்சிகளை எடுத்து வருகின்ற ஒரு கலைஞரை நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க போகின்றோம். கடந்த 30 வருடங்களாக கனடாவில் வந்து வசித்து வருகிறாரு. அங்கிருந்து கொண்டு தமிழ் பொப்பிசை பாடல்களை உயிர்ப்போடு வைத்திருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரண கர்த்தாவாக இருக்கின்றவர் தான் தமிழ் பொப்பிசை இளவரசர் பாபு ஜெயகாந்தன் அவர்களை இன்றைய Thamiuzhe Vanakkam நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம் தம்பி காஸ்ட்ரோ, மிக நலமாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? ஓகே, உங்களை சந்தித்ததுல மிக்க சந்தோஷமா வந்து இருக்கு.
எனக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் தான்.
தமிழ் பொப்பிசை பாடல்களை இன்று வரைக்கும் உயிர்ப்போடு வைத்திருக்கிற ஒருவரை நாங்கள் இந்த கலையகத்துக்குள்ளே வந்து சந்தித்து அந்த பாடல்கள் பற்றியும் அந்த உயிர்ப்போடு இருக்கிறது, அந்த பாடல்களை வந்து உயிர்ப்போடு இருக்கிற அந்த மாதிரியான விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல அதுல வந்து நீங்கள் ஈடுபாடு வந்து கொண்டிருக்கிற அந்த விஷயங்கள் பற்றி நிறைய விஷயங்களை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம்.
நிச்சயமாக பேசுவோம்.
இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நிறைய பேருக்கு கட்டாயம் இந்த நிகழ்ச்சி ஒரு மிக முக்கியமான ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து காணப்படுது. உங்களை பற்றி சொல்லுங்க. ஆரம்பத்துல இந்த தமிழ் பொப்பிசை பாடல்களுக்குள்ள இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும் என்ற ஒரு ஆர்வம் எப்படி வந்துச்சு?
அதாவது இளமை காலத்துல வானொலி தான் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய எங்களுக்கு முதலா முக்கியம் வானொலி தான் எல்லாருக்கும். அதை கேட்டு தான் எல்லாரும் வளர்ந்துருக்கிறோம்.
ஆமா. ம்.
இளமை காலத்திலே முதலாவதாக எனது காதிலே எனக்கு ஒரு 4 வயது இருக்கும் பொழுது கேட்ட பாடலே பப்பிசை பாடல்.
ம்.
அது எனக்கு பசுமரத்தாணியாக இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அந்த பாடலை கேட்டவுடன் மரத்தில், வீட்டில் வாசல் இருந்த மரத்தில் ஒரு குச்சியையும் பறித்து அம்மாவின் பாத்திரத்தையும் எடுத்து நான் வாசிக்க தொடங்கிவிட்டேன். பிற்காலத்தில் வாத்திய கலைஞராகத்தான் இவ்வளவு காலம் நான் தொடர்ந்து இருக்கிறேன். அந்த என்னை பாடகராக எனக்கு அந்த உந்துதல் ஏற்பட்டது வந்து இந்த பொப்பிசையை கேட்டுத்தான்.
ம்.
அப்படித்தான் நான் இசையுலகுக்கு நுழைந்தது. பின்னர் 85ஆம் ஆண்டு நான் இசையுலகுக்கு நுழைந்தேன். அது ஒரு வேறொரு கதை. அதற்கு பிறகு படிப்படியாக பல மேடைகளிலே ஒரு சில பாடல்களை பாடியிருந்தாலும் கூட இந்த கொரோனா காலத்தில் தான் அந்த பாடலை நான் வெளிக்கொண்டு வந்தேன்.
ம்.
அப்படி வெளிக்கொண்டு வந்த பிறகு இதுவரை 110 பாடல்களை நான் பாடியிருக்கிறேன். அவர்கள் பாடிய பொப்பிசை பிதாமகர்கள் பாடிய பாடல்களை. அந்த பாடலை பாடிய பிறகு நான் ஒரு பொப்பிசை கலைஞராக பாடகராக வெளியே தெரிய வந்தேன்.
ம்.
இதுதான் என்னுடைய இசை வாழ்க்கையின் சுருக்கம்.
ஓகே. கொரோனா காலகட்டத்தில் வந்து நீங்க பாட ஆரம்பிச்சது இன்று வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து அது தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது. குறிப்பாக சமூக வலைத்தளங்கள் உங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்றன. இப்ப இன்று வரைக்கும் இந்த தொலைக்காட்சியில வந்து நீங்க ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சிக்குள்ள நீங்க வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களை ஒரு நாங்க நேர்காணல் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான காரணம் எது அப்படின்னு சொன்னா social media.
Social media
social மீடியால வந்து நீங்க பொப்பிசை, குறிப்பாக தமிழ் பொப்பிசை பாடல்களை மறு உருவாக்கம் செய்து அதை வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்த்து அதை பிரபலியமடைய செய்து நிறைய பேர் அதை வந்து பேசுறதுக்கும் பழைய ஞாபகங்களை வந்து மீட்டி கொண்டு வர்றதுக்கும் உங்களுடைய பாடல்கள் மிக முக்கியமான ஒரு காரணகர்த்தா வந்து இருந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி தமிழ் பொப்பிசையினுடைய பிதாமகர்கள் வந்து பாடிய பாடல்களை மறுபடியும் நீங்க பாட ஆரம்பிச்சது ஒரு மிக முக்கியமான விஷயம்.
நிச்சயமாக பாடியிருக்கிறேன்.
இந்த சோசியல் மீடியாக்குள்ள தமிழ் பொப்பிசை பாடல்களை வந்து பாடுவதன் மூலமாக நிறைய பேருக்கு அது ரீச் ஆகும் என்ற ஒரு ஐடியா எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
அதாவது இவ்வளவு காலம் நாங்கள் வானொலியிலே கேட்ட பாடல்கள் இந்த காலகட்டத்திலே இது சோசியல் மீடியா ஒரு முக்கியமான பங்கு.
ம்.
எல்லோர் வீடுகளிலும் எல்லார் கைகளையும் கைபேசி இல்லாதவர்களே கிடையாது என்ற நிலை வந்துவிட்டது.
ம்.
அப்ப இந்த பாடல்களை நான் ஒவ்வொன்றாக பாடுகின்ற பொழுது யாராவது ஒருத்தருக்கு அது சென்றடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஓகே.
நான் இவ்வளவு காலம் இசைத்துறையிலே நான் ஒரு வாத்திய கலைஞராக வாசித்துக் கொண்டிருக்கிறேன். பல தென்னிந்திய கலைஞர்களுக்கு வாசித்திருக்கிறேன். இது நான் இந்த பொப்பிச கலைஞர் கூட பல பேருக்கு நான் வாசித்திருக்கிறேன்.
ம்.
மேடையோடு பல மேடைகளில் அவரோடு பயணித்திருக்கிறேன். இந்த பாடல்கள் இந்த சமூக வலைத்தளங்கள் மூலியமாக பாடினால் நிச்சயமாக சென்றடையும் என்ற நம்பிக்கையினால் அந்த பாடல்களை நான் எனது முகப்புத்தகம் வாயிலாகவும் டிக்டாக் வாயிலாகவும் பாடி யூடியூப் வாயிலாகவும் வெளியிட்டேன்.
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு வந்து இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தமிழ் பொப்பிசை அப்படின்னு சொன்னா என்ன? இலங்கை மக்களினுடைய தமிழ் பேசுகின்ற மக்கள், சிங்கள மொழியை பேசுகின்ற சிங்கள மக்களினுடைய ஒரு இசையினுடைய அடையாளம் தான் இந்த பொப்பிசை. அவர்கள் சிங்கள மக்கள் அதை பைலா அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள்.
பைலான்னு சொல்லுவார்கள்,
நம்மவர்கள் தமிழ் மக்கள் அதை தமிழ் பொப்பிசை அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். இதுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு வந்து காணப்படுகிறது. எனக்கு தெரிந்து 70ஆம் ஆண்டினுடைய காலகட்டத்திலிருந்து இந்த தமிழ் பொப்பிசையை வந்து பாட ஆரம்பித்து அதை பிரபலியப்படுத்தியவர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. எனவே இந்த கேள்வி வந்து உங்கள்கிட்ட கேட்கறதும் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த தமிழ் பொப்பிசை இசையினுடைய வரலாறு என்ன, அதனுடைய பின்னணி என்ன?
தெரியாது. அதாவது எங்களுக்கு எமது நாட்டை ஒரு நீண்ட வரலாறு நிறைய பேர் ஆண்டு இருக்கிறார்கள்.
ம்.
நிறைய பேர் ஆண்டாலும் போர்த்துகீயர்களும் அதாவது பிரிட்டிஷ்காரர்களும் அதுபோல் டச்சுக்காரர்களும் ஆண்டிருக்கிறார்கள். இந்த போர்த்துகீயர் ஆண்ட காலத்திலே எனக்கு காலத்தை எனக்கு என்ன நேரம் எனக்கு சொல்ல தெரியாது. அந்த காலத்திலே அவர்கள் இந்த நாட்டை ஆண்ட பொழுது தங்களது மதத்தை பரப்புவதற்காக பல தேவாலயங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கரையோரங்களை அவர் கைப்பற்றிய பொழுது பிறகு அவர்கள் தங்களது இசையான கேப்ரிஞ்சா என்ற அந்த இசையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
கொஞ்சம் குழந்தைகளையும் கொடுத்து விட்டு போய்விட்டார்கள்.
ஓகே.
அவர்கள் சென்று விட்ட எச்சம் தான் அது.
ஓகே.
அந்த எச்சத்தை நாங்கள் பயன்படுத்தியோம் என்றால் சிங்களவர்கள் பெரும்பான்மை கலைஞர்கள் அதை அவர்கள் பைலா பாணியிலே அதை ஒரு சில பாடல்களை அவர் பாடி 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 50களிலே வாலி பெஸ்டியான் என்பவர் மட்டக்குழி நகரிலே வாழ்ந்தவர். அவர் போலீஸ் உத்தியோகத்தாராக இருந்திருக்கிறார், கடமைப்படுத்திருக்கிறார். அவர் அந்த பாடல்களை மேடைகளிலும் பல கச்சேரிகளிலும் பாடியிருக்கிறார். அதை ஒரு ஒளிப்பதிவாக இந்த கிராமபோன் ரெக்கார்டிலே அவர் ஒளிப்பதிவு செய்து பல பாடல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் தான் பைலாவின் தந்தை என அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலே அதாவது சகோதர மொழி சிங்கள கலைஞர்கள். பின்னாளிலே பப்பிசை பிதா என்று நாங்கள் அழைக்கின்ற டாக்டர் நித்தி கனகரட்னம் அண்ணா அவர்கள் தற்பொழுது ஆஸ்திரேலியா நகரில் வாழ்ந்து வருகிறார். அவர் யாழ் நகரில் இருந்து பல மேடைகளிலே அவர் பாடியிருந்தாலும் கூட அந்த பாடல்களை கொழும்பிலே கொண்டு வந்து ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அதற்கு இசைக்கு அவருக்கு உதவி செய்தவர் வந்து குளோட் பெர்னாண்டோ என்ற காலம் சென்ற குளோட் பெர்னாண்டோ அவர்கள், கிங் குளோடுன்னு சொல்லுவோம். அவர் இசையை வழங்கி இவர் அந்த பாடல்களை பாடி 69, 70 அந்த காலங்களிலே அந்த பாடல்கள் வெளியிட்டார். இதுதான் பப்பிசைக்கான தமிழ் இசைக்கான வரலாறு. அதே நேரத்திலே நான் பிற்காலத்திலே வாசித்த மறைந்த SN Wilson அவருடைய தண்டர்ஸ்பாக்ஸ் இசைக்குழுவின் சார்பாக AE Manoharan அவரை வைத்து இலங்கை வானொலியிலே குமார் கனகரட்னம் அவர்கள் ஒளிப்பதிவு செய்ய அன்பு அறிவிப்பாளர் அப்துல் ஹமீது அவர்களின் தயாரிப்பிலே அந்த பாடல்கள் பப்பிசை பாடல்கள் ஒரு 5 பாடல்கள் வெளியே வந்தது. அந்த பாடல்கள் ஒரே இரவிலே AE Manoharan super star என்ற அந்தஸ்தை பெற்றார். வடை வடை என விற்று வந்தால் சில சில பாவையர் பறந்து வந்து பாடுகிறேன், அப்படி ஒரு 5 பாடலை அவர் பாடி அந்த பாடல்கள் எல்லாம் மிக பிரபல்யமானது அந்த நேரத்திலே. இதுதான் ஆரம்ப காலத்தில் இந்த பொப்பிசை வரலாறு. இதிலே நிறைய கலைஞர்கள் பொப்பிசை பிதாமகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை நான் பேரை சொன்னால் அவர்களுக்கும் ஒரு நிறைய பேர் காலமாகி விட்டார்கள். உங்கள் அனுமதியோடு அவர்களது பெயர்களை நான் குறிப்பிடுகிறேன். அந்த பாடல்களை பாடிய பிதாமகர்கள் பப்பிசை பிதா நித்தி கனகரட்னம் அண்ணா அவர்கள், கலைமணி அமுதன் அண்ணாமலை அண்ணா அவர்கள் இப்போது தற்பொழுது கனடா நாட்டிலே வாழ்ந்து வருகிறார்.
கட்டாயம்.
பப்பிசை சக்கரவர்த்தி மறைந்த ஏ மனோகரன் அண்ணா அவர்கள், பப்பிசை திலகம் மறைந்த எஸ் ராமச்சந்திரன் அண்ணா அவர்கள், டென்மார்க் ஷன் தற்பொழுது டென்மார்க்கிலே வாழ்ந்து வருகிறார். MP Paramesh தற்பொழுது ஜெர்மன் நகரிலே வாழ்ந்து வருகிறார். டோப்பல் ராகல் பரங்கி மொழியிலே அவர் இருந்தாலும் கூட தமிழிலே நிறைய பப்பிசை பாடலை பாடியிருக்கிறார். மற்றது மறைந்த திருமலை என் இமானுவேல் அவரது இசையிலே பல மெல்லிசை பாடல் வெளிவந்திருக்கிறது. அவர் ஒரு அருமையான பாடகர் என் இமானுவேல் அவர்கள். அதற்கு பிறகு இந்த பல தத்துவ பாடல்கள் அமைந்த ஒரு பப்பிசை பாடலை பாடிய விபுலானந்த மூர்த்தி, இப்பொழுது வாழ்ந்து வருகின்ற we Muthazhagu அண்ணா, மறைந்த SVR Ganapathi Pillai, இப்பொழுது வாழ்ந்து வருகிற பல மெல்லிசை பாடலை பாடிய MJM Ansar, மற்றும் மறைந்த நூர்டீன் பல இஸ்லாமிய இதிலும் பாடியிருக்கார், அதுபோல் பப்பிசை பாடலை பாடியிருக்கிறார். மற்றும் மறைந்த கலாசூரி மொய்தீன் பேக் அவர்கள், இப்பொழுது நார்வே நகரிலே வாழ்ந்து வருகிற இரா தேவராஜன் அவர்கள், மறைந்த டோனி ஹசன் அவர்கள் பல பப்பிசை பாடலை பாடியிருக்கிறார். அதுபோல் சுரேஷ் ராஜசிங்கம், இப்படி பல கலைஞர்கள் பப்பிசைக்கு தங்களது அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார்கள். அவர் அனைவரும் பாடிய பாடல் கிட்டத்தட்ட 150 பாடல் தான் எங்களது இசை. இதுவரை நான் 110 பாடலை பாடிவிட்டேன். 40 பாடலுடன் அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஓகே. இப்ப ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பொப்பிசை பாடல்களை அதிகமாக வந்து ஒளிபரப்பு செய்தது இலங்கை வானொலி தான்.
இலங்கை வானொலி. ஆமா
இலங்கை வானொலியில அதிகமாக ரசித்தார்கள், அந்த பாடலை வந்து கொண்டாடினார்கள்.
ஆமா.
ஆனால் சமகாலத்துல வந்து தமிழ் சினிமாவினுடைய தென்னிந்திய பாடல்களையும் வந்து இலங்கை வானொலி வந்து ஆதிக்கம் வந்து இருந்த காலகட்டம்.
ஆதிக்கம் ஏற்பட்ட பிறகு
ஆனா அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இருந்த மக்கள் எப்படி இந்த பொப் இசை பக்கம் அந்த ஒரு ஈர்ப்பு எப்படி வர ஆரம்பிச்சது?
அதாவது ஒரு தென்னிந்திய பாடல் அப்பப்போ ஒளிபரப்பாக இருந்தாலும் கூட இந்த பொப்பிசை பாடலுக்கான ஒரு நேரம் குறிப்பிட்டிருந்தால் அந்த நேரத்திலே அந்த பாடலை கேட்கின்ற பொழுது மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது.
ம்.
இந்த பாடல்களை நான் 110 பாடல்கள் எழுதியிருக்கிறேன்.
ம்.
அது இதை நான் குறிப்பிட வேண்டும். இந்த பாடல்களிலே நிறைய தத்துவங்கள் இருக்கிறது, காதல் இருக்கிறது, கேலிகள் இருக்கிறது, அதாவது அறிவுரைகள் இருக்கிறது. அப்படி நிறைய விஷயங்கள் இந்த பாடல் வாயிலாக அவர்கள் பூத்தி இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்திலே அந்த பாடல்களை கேட்ட நேரத்திலே மக்களுக்கு நிறைய புத்துணர்ச்சி ஏற்பட்டது. எதிர்வரும் காலங்களிலே பிற்காலத்திலே அது மருவி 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 காணாமலே போகிவிட்டது. தென்னிந்திய பாடல் ஆதிக்கத்தின் காரணமாக நமது பாடலுக்கான மவுசும் குறைந்து அந்த பாடல்கள் தொலைந்து போவதற்கு நாங்களே ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறோம்.
ஓகே. ஆனா இதுல இன்னொரு விஷயத்தையும் வந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க பெயர் குறிப்பிட்ட அந்த ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க தானே, பொப் இசையை வந்து உருவாக்கினவர்கள், பரப்பினவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், உருவாக்கியவர்கள். ஆமாம் ஆமாம்.
அவங்க அடுத்த கட்டமாக இருக்கிற சந்ததிகளுக்கு இந்த பொப் இசை பாடல்களை வந்து சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும் என்ற ஒரு முன்னேற்பாடான நடவடிக்கைகளை வந்து சரியாக செய்யவில்லை அப்படி என்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
அதுவும் ஒரு காரணம். அதுவும் ஒரு காரணம். எங்களுக்கான தயாரிப்பு நிறுவனங்கள் அந்த காலத்திலே சூர்யா ரெக்கார்ட்ஸ் மற்றும் ஜெம்டோன், விசாகா மால்ஸ் போன்ற நிறுவனங்கள் சிங்கள பாடல்களை தயாரித்தது போல் தமிழ் பாடல் நிறைய தயாரித்திருக்கிறார்கள். ஒளிப்பிழைகளாக நான் சொல்ல விண்டேஜ் ரெக்கார்டு என்ற முறையிலே அதை தயாரிப்பதற்கு வேறு யாரும் முன்வரவில்லை. ஒன்று, இந்த வானொலியில் ஒளிபரப்பாகின்ற நேரங்களும் குறைந்து போன காரணத்தினால் 83 இந்த இனக்கலவரம் ஏற்பட்ட பிறகு பலர் இறந்தார்கள், பலர் நாட்டை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பிறகு இந்த பாடல் தயாரிக்கிற தயாரிப்பு நிறுவனங்கள் யாரும் முன்வரவில்லை. அதுதான் ஒரு முக்கியமான காரணம். வானொலியிலும் அந்த பாடலை ஒளிபரப்பவில்லை. அப்பப்ப மேடைகளில் நான் ஒரு சில பாடல்களை பாடி வந்தால் கூட தென்னிந்திய பாடலுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட அளவுக்கு நமது பாடலுக்கு கொடுக்கப்படவில்லை. அதனால் தான் அது காணாமல் போய்விட்டது.
ஓகே. இப்ப தமிழ் பொப் இசைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை கிட்டத்தட்ட வந்து 60ஆம் ஆண்டினுடைய காலகட்டம், 70ஆம் ஆண்டினுடைய காலகட்டத்துல வந்து இந்த மாதிரியான நிலைமை வந்து ஏற்பட்டது.
70ஆம் ஆண்டு.
அதுக்கு நீங்க சொல்ற ஒரு காரணம் வந்து ஒரு புரிதலுக்குரிய காரணமாக இருந்தாலும் கூட, அதே சமகாலத்துல வந்து சிங்கள கலைஞர்கள் தங்களுடைய பைலா இசையை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரியான நிலைமைகள் வந்து எடுத்திருந்தாங்களா?
இன்றளவுக்கு அவரது பாடலுக்கு மிக நிறைய மவுஸ் இருக்கிறது.
ம்.
அவர்களுக்கான களங்கள் தொலைக்காட்சி வாயிலாகவும், அதாவது சமூக வலைத்தளங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதன் வாயிலாகவும், வானொலி மூலியமாகவும் அவர்களுக்கான இடம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களது பாடல்களுக்கு இன்றளவும் கூட சமூக வலைத்தளங்களிலோ வானொலியிலோ தொலைக்காட்சியிலோ ஒளிபரப்பாவது மிக குறைவு. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஓகே. இப்ப தமிழ் பொப்பிசை பாடல்களை மறு உருவாக்கம் செய்கின்ற அல்லது இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கணும் என்ற ஒரு முயற்சியில வந்து நீங்க ஈடுபட்டிருந்தாலும் கூட, அடிப்படையில் நீங்க ஒரு இசைக்கலைஞர், ட்ரம்ஸ் வந்து வாசிக்கிற ஒரு இசைக்கலைஞர், நிறைய பேரோட வந்து வாசிச்சிருக்கிறீங்க.
இசைக்கலைஞர் வாசிக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை விட தென்னிந்தியாவில் இருக்கின்ற நிறைய பாடகர்களுடைய இசை நிகழ்ச்சியில வந்து நீங்க பணியாற்றி இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இசைத்துறைக்குள்ள வந்தீங்க?
இசைத்துறைக்கு நான் வந்தது முதல்ல அந்த வானொலியில கேட்ட பாடல் அதுதான் எனக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டது. பிற்காலத்திலே 16 வயதிலே என்னுடைய பள்ளி படிப்பை முடித்த பிறகு நான் என்னுடைய நண்பர்களுடன் இணைந்து மறைந்த நண்பன் அலெக்சாண்டர் மற்றும் சுரேஷ்குமார் இப்பொழுது கனடாவில் வாழ்ந்து வருகிறார். நாங்கள் டியூனஸ் எனும் இசைக்குழுவை ஆரம்பித்தோம் 85ஆம் ஆண்டு. அந்த இசைக்குழு ஆரம்பித்த பிறகு எனது இசைப்பயணத்தை நான் தொடர்ந்து கொண்டிருக்கிற பொழுது நான் SN Wilson அவர்கள் தண்டஸ்பாக் இசைக்குழுவில் இணைந்தேன் 89ஆம் ஆண்டு. அந்த பப்பிசை அறிமுகப்படுத்திய இசைக்குழுவோடு அவர்களோடு கொஞ்சம் பயணித்த பிறகு நான் 90களிலே நான் சித்தாரா இசைக்குழுவோடு இணைந்தேன். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாக எனது இசைத்துறை கொழும்பிலே பல மேடைகளிலே பல ஒளிப்பதிவரால், அதாவது தென்னிந்திய அவர்களது திரைப்படங்களுக்கு சிங்கள இசைக்கலைஞர்களுக்கு ரூபவாயினி மற்றும் வானொலி இப்படியான சோசியல் மீடியா மூலியமாக எங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி பல பாடல்களுக்கு நான் இசை வழங்கி தான் இந்த இசையுலகுக்கு நான் நுழைந்தது. பின்னர் 96ஆம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு தாபனத்தில் எனக்கு வேலை கிடைத்த நேரத்திலே கனடாவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு மறைந்த நண்பன் ஸ்ரீனிவாசன் ஸ்ரீஹரன் அவரை அமைத்துக் கொடுத்தான். நிலாமதி பிச்சைப்பா, ஸ்ரீதர் பிச்சைப்பா போன்ற கலைஞரோடு நான் நாடு விட்டு நாடு போய் 30 வருடமாக அங்கே கூட லதன் பிரதர்ஸ் என்ற இசைக்குழுவிலே ஒரு புகழ்பூத்த இசைக்குழுவோடு இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஓகே. ஒரு இசைக்கலைஞர் ட்ரம்ஸ் வாத்தியத்தை வந்து வாசிக்கக்கூடிய கலைஞர் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தினாலும் கூட, இப்ப இருக்கிற சமூக வலைத்தளங்கள்ல வந்து உங்களை தெரிந்தவர்கள் அப்படின்னு சொன்னா ஒரு பொப்பிசை வந்து பாடக்கூடிய பாபு ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லி தான் தெரியும். நிறைய பேருக்கு உங்களுடைய பாடல்களை வந்து நீங்க டிக்டாக்ல வந்து அதிகமா வந்து அப்லோட் பண்றீங்க.
டிக்டாக்லையும் முகப்புத்தகம் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன், யூடியூப் வாயிலாகவும்
ஆமா, அப்லோட் பண்ணி நாங்க நிறைய விஷயத்தை வந்து பார்த்திருக்கிறோம். அதுல கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பாடல்களுக்கு உங்களுடைய மெனக்கடல் வந்தது ரொம்ப அதிகமா வந்து இருக்கும். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து இந்த பொப்பிசை பாடல்களை பாடிய ஜாம்பவான்களுடைய பாடல்களை நீங்க மறு உருவாக்கம் செய்றீங்க. உங்களுடைய குரல்ல வந்து மறு உருவாக்கம் வந்து செய்றீங்க.
ஒரு வழக்கமாமா அதை இசையும் வரிகளையும் நான் மெட்டையும் நான் மாற்றுவதில்லை, அப்படியே பாடுகிறேன், எனது குரலிலே பாடுகிறேன்.
ஆமா, மாற்றாமல் அப்படியே வந்து நீங்க ஓகே உங்களுடைய குரல்ல வந்து பாடுறீங்க. இப்படி பாடும்போது இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ரைட்ஸ் பிரச்சனை ஒன்று சொல்லி இருக்கின்றன.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து இப்ப தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு காப்பிரைட்ஸ் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இருக்கு.
காப்புரிமை. ஆமாம்,
எனவே அவர்கள் பாடிய பாடல்களை வந்து நீங்க பாடும்போது அவர்களோட நீங்க அனுமதி கேட்டிருந்தீங்க
அவர்கள் அனைவரது ஆசீர்வாதம் எனக்கு இருக்கிறது. நிறைய பேர் காலமாகிவிட்டார்கள், ஒரு சிலர் வாழ்ந்து வருகிறார்கள். கலைமணி அமுதன் அண்ணாமலை அண்ணா, பொப்பிசை பொப்பிதா நித்தி கனகரட்னம் அண்ணா மற்றும் விமலானந்தமூர்த்தி அண்ணா, MP Paramesh போன்ற ஒரு சில கலைஞர், டோப்பல் ராகல் ஒரு சில கலைஞர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சில பொப்பிசை பாடல்களுக்கு காப்புரிமை யாரிடமும் இல்லை.
இல்ல?
ஒன்று, பல சிங்கள மொழி பாடல்கள் அனைத்தும் தமிழிலே பாடியிருக்கிறார் ஏ மனோகரன். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சிங்கள பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். அப்படி ஒரு சில பாடல்களை பாடுகின்ற பொழுது டிக்டாக் வாயிலாகவோ முகப்புத்தகம் வாயிலாக பாடுகின்ற பொழுது அதற்குரிய கிரெடிட்ஸை நான் கொடுப்பேன். யார் அதற்கு இசையமைத்தது, யார் அதற்கு பாடல் வரிகள் எழுதியது, யார் ஒளிப்பதிவு, என்னால் எனது தேடல் மூலியமாக எனக்கு இந்த நேரத்தில் அவரையும் குறிப்பிட வேண்டும்.
யூடியூப் வாயிலாக ராஜ் அவர்கள் எம்மவர் பாடல்கள் 70-80களில் எம்மவர் பாடல் என்று ஒரு சேனலை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதிலே பல பாடல்களை அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கார். அவர் ஒரு இசைக்கலைஞர் அல்ல, ஒரு இசை ரசிகர். அவரிடம் கிடைக்கின்ற பாடலை எனக்கு தருவார், எனக்கு கிடைக்கின்ற பாடலை அவருக்கு கொடுப்பேன். அந்த பாடல்களை நான் சேகரித்து அதிலே தரப்படுகின்ற தரவுகளை வைத்து யார் யார் பாடுகிறாரோ பாடியிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துவிட்டு அந்த பாடலை பாடுகிறேன். அதனால் எனக்கு அந்த காப்புரிமை பிரச்சனை எனக்கு இதுவரை எனக்கு வரவில்லை. ஆனால் இந்த ஒரு சில பாடல்களை ஜெம்டோன், விசாகமால்ஸ், சூர்யா ரெக்கார்ட்ஸ் போன்றவர்கள் காப்புரிமை இருக்கிறது ஒரு சில தமிழ் பாடல்களுக்கு.
ம்.
நிறைய சிங்கள பாடல்கள் நான் மாறி பாடுகின்ற பொழுது அதுக்கு காப்புரிமை இருக்கிறது. ஆனால் எனக்கு எனது பாடலை தடை செய்யப்படவில்லை. இருந்தும் அவர்களுக்கு அந்த பாடல் சொந்தம், அதை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும்.
ஓகே. எதிர்காலத்தில் அவர்கள் அந்த காப்புரிமையை கேட்டா அதுக்கு வழங்குறதுக்கும் நீங்க ரெடியா இருக்கிறீங்களா?
ஆமா, அது காப்புரிமை அவரிடம் இருக்கு. சூர்யா ரெக்கார்டிற்கு காப்புரிமை அவரிடம் இருக்கிறது. நானே அது ஒளிப்பிழையாக வெளியிட்டால் அந்த பிரச்சனை வரும். நான் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லக்கூடிய, அதாவது அந்த பாடலை நான் மீண்டும் பாடி வெளியிட்டிருக்கிறேன் ஒழிய அதை ஒளிப்பிழையாக நான் வெளியிடவில்லை. ஒளிப்பிழையாக நான் வெளியிட்டால் அவருடன் காப்புரிமையை நான் பெற வேண்டும் நிச்சயமாக.
ஓகே. இப்போ டிக்டாக்ல வந்து உங்களுடைய பாடல்களை வந்து பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லா வந்து இருக்கு. உங்களுடைய மெனக்கடல் அதுல வந்து தெரியுது.
ஆமா,
ஒரு பாடலை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் பொப்பிசை பாடல்கள்ல நாங்க அவதானிக்கிற நேரத்தில் வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
முக்கியம் முக்கியம் முக்கியம்.
தனித்துவமான வரிகள், அன்றைய காலகட்டத்தில் வந்து பயன்படுத்திய வரிகள் அப்படின்னு சொல்லி, காதல் சம்பந்தப்பட்ட வரிகள், தத்துவம் சம்பந்தப்பட்ட வரிகள் அப்படின்னு சொல்லி, ஆமா ஆமா, கேளிக்கை கிண்டல்கள் அப்படின்னு சொல்லி,
ஆமா ஆமா, தத்துவங்கள், கேலி கிண்டல் இருக்கிறது, தத்துவங்கள், அது எக்கச்சக்கமான தத்துவங்கள் இருக்கு அந்த ஒவ்வொரு பாடல்களிலும்.
ஆமா. எனவே அந்த அந்த பாடல்களுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பிரமிப்பா இருக்கும்.
ஆமா,
எனவே நீங்க இந்த பாடல்களை வந்து சமூக வலைத்தளங்களை வந்து கொடுக்கறதுக்கு நீங்க அந்த மெனக்கற ஒரு விஷயம் இருக்குதானே, ஒரு ஐடியா வந்து இருந்திருக்கும். எப்படி பர்ஃபார்ம் பண்ணினா அல்லது எப்படி ஒரு வீடியோ வந்து கேப்சர் பண்ணினா ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு யோசனை வந்து இருக்குதானே, உங்களுக்குள்ள அந்த ஐடியா எப்படி வந்துச்சு?
அதாவது இந்த பாடலை முதல் 70ஆம் ஆண்டுக்கு நாங்கள் போவோம். அந்த நேரத்தில் இப்படியான கலர்ஃபுல் ஷர்ட்டுகள் இருந்தது.
Okay.
நிறைய பெரிய கலர் வைத்த ஷர்ட், நிறைய பப், நிறைய தலைமயிர் வளர்த்திருப்பார்கள்.
Ah. Okay.
பெல் பட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெல் பட்டம் இருந்தது. கால் இப்பொழுது ஸ்ட்ரெயிட் கட், அந்த நேரம் bell bottom, elephant bell bottom இருந்தது. யோசிச்சு பாருங்கள்.
Okay okay.
அப்ப அப்படி பெரிய பெல்ட். அப்ப நான் யோசித்தேன், இந்த பாடலை நான் பாடுகின்ற பொழுது அந்த காலத்துக்கு அழைத்து சென்றால்தான் அந்த நேரத்திலே வாழ்ந்த கலைஞர் ரசிகர்களுக்கு கொண்டு செலுத்தலாம். அதாவது அவர்களுக்கு அவருடைய மனசுலே அடே இந்த நேரத்தில் இப்படி இருந்தது என்ற ஒரு ஞாபகம் வரும்.
ம் ம்.
அவர்களுக்கு ஞாபகப்படுத்தவும் அது நிறைய ஒரு நல்ல நல்ல கோல்டன் மெமரிஸை திரும்ப கொண்டு வரும் என்ற காரணத்தினால் இந்த பாடலை பாடுகின்ற போது ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு ஷர்ட் வீதம் 100 ஷர்ட் நான் வாங்கி வைத்திருக்கேன். எனது தம்பி இங்கிருந்து தைத்து அனுப்புவார், கோபி என்ற என்னுடைய சொந்த சகோதரர் இங்கிருந்து தைத்து அனுப்புவார் எனக்கு.
ஆ.
அதே ஒவ்வொரு பாடலுக்கும் விதவிதமான உடைகளை அணிந்து தான் அந்த பாடலை நான் கொண்டு சென்றேன். அப்ப அந்த பாடலை விதவிதமாக கொண்டு சென்றபடியா அதுவும் ஒரு காரணம்.
அழகான வர்ண வர்ண விளக்குகளையும் போட்டு என்னால் முடிந்து வீட்டிலே அங்கே கனடாவிலே புகை போட முடியாது என்ற காரணத்தினால் சாம்பிராணியை ஒரு பக்கத்திலே பற்ற வைத்து விட்டு அந்த மகள் அர்ஷினி இந்த பாடல் பாடுகின்ற பொழுது இந்த கைபேசி வாயிலாகவே அந்த பாடலை நான் ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறேன்.
ம்.
பல பாடல்களை யூடியூப் வாயிலாக வெளியிடுவதற்கு எனது பாலிய நண்பன் மதிவாசன் ஸ்ரீனிவாசன் அவன் உதவி செய்திருக்கிறார். மற்றும் தம்பி பானுஜன் அவர்கள் உதவி செய்திருக்கிறார். அப்படி அவர் உதவி செய்தபடியால் பல பாடல் யூடியூப் வாயிலாக நான் வெளியிட்டேன். 100க்கும் மேற்பட்ட பாடலை நான் வீட்டிலே இருந்து எனது கைபேசி வாயிலாக இப்படி விதவிதமான உடை அணிந்து தான் வெளியிட்டிருக்கிறேன். அதுதான் நிறைய பேர் அது வித்தியாசமான முறையிலே நிறைய பேருக்கு அது மனதை கவர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம்.
ஓகே. ஆனா இப்ப எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து இதை வந்து அதிகமா வந்து விரும்பினாலும் கூட, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ வந்து சிங்கள மக்கள் அதிகமா வந்து விரும்புறாங்க.
நிச்சயமா நிச்சயமாக
ஏன்னா இப்ப நீங்க இலங்கைக்கு வந்ததே வந்து ஒரு சிங்கள ஒரு கான்சர்ட்டுக்காக தான் வந்திருந்தீங்க.
வந்திருந்தேன். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வாய்ப்பு வந்து எப்படி கிடைச்சது?
அந்த வாய்ப்பு கூட டிக்டாக் வாயிலாக நிறைய பேர் அதை பார்த்துவிட்டு ஏ மனோகரன் புகழ்பூத்து அவர் நிறைய சிங்கள பாடலையும் பாடியிருக்கிறார்.
ஓகே.
ரஜீவ் செபஸ்டியானுக்கு அறிவித்திருக்கிறார், இப்படி ஒருத்தர் இப்படி பப்பிசை பாடலை மீண்டும் பாடியிருக்கிறார். அவர் சொன்னா அப்படியான ஒருத்தரை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இங்கே அவருடைய தொடர்பை தாருங்கன்னு சொன்ன பிறகு அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். அவரும் நிறைய பாடல் அவரோடு பாடியிருக்கிறார். அந்த அந்த பாடல்கள் அனைத்தும் 70ஆம் ஆண்டுக்கு பிறகு நிறைய பேர் பாடி இப்படி சோசியல் மீடியா மூலியமாக நிறைய பேர் வெளியிடவில்லை. நான் ஒருவன் இவ்வளவு பாடலை வெளியிட்டார், பார்த்தான் வண்ண வண்ண விளக்குகளோடு இவ்வளவு அழகான எல்லா பாடலையும் பாடியிருக்கிறீர்கள், எமது இசை நிகழ்ச்சி வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் நான் இங்கே வந்து அந்த இசை நிகழ்ச்சியில் கடந்த வருடம் கலந்து கொண்டேன். ஆனால் இந்த பாடல்கள் நிறைய பேருக்கு சென்றடைகிறதுக்கு அதுவும் ஒரு எனக்கு காரணமாக இருந்தது அந்த இசை நிகழ்ச்சி கூட.
ம். ஓகே. இப்ப நாங்க ஒரு கேட்க போற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொப் இசை பாடல், அதை விட நிறைய ஆடியன்ஸுக்கு வந்து தெரிஞ்ச பாடல், அப்படி ஒரு பாடலை வந்து இப்ப நீங்க பாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன்.
ஆமா ஆமா, இசை இல்லாமல் பாடுவது கடினம் தான் இருந்தாலும், சின்ன மாமியே உன் சின்ன மகள் எங்கே, பள்ளிக்கு சென்றாலோ படிக்க சென்றாலோ, அடவாடா மருமகா என் அழகு மன்மதா, பள்ளிக்கு தான் சென்றால் படிக்கத்தான் சென்றால். அதாவது இந்த நான் இந்த பப்பிசை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த எல்லா பாடல்களும் திஸ்ர நடையில அமைந்த பாடல், அதை நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும்.
ம்.
இந்த பைலா பாணியிலே அதுதான் நிறைய பேரை சென்றடைஞ்ச ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு சில ஸ்லோ பீட் என்று சொல்லக்கூடிய 2 4 4 4 சொல்லக்கூடிய வேற தாள கட்டுப்பாடுகள் அமைந்த பல பாடல் இருக்கிறது. இருந்தாலும் இந்த 6 இப்பொழுது குத்து பாடலுக்குரிய அந்த 6 திஸ்ர நடையில அமைந்த பாடல் நிறைய பாடி இருக்கிறபடியால் தான் அது நிறைய பேரை சென்றடைந்திருக்கின்ற காரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. பொதுவாக வந்து இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப எங்களுடைய படைப்பு இலங்கை மண்ணினுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் பாப் இசையை வந்து நாங்க சொன்னாலும் கூட, பெருவாரியாக வந்து ஆதிக்கம் எதுல வந்து இருக்கு அப்படின்னு சொன்னா, தமிழ் சினிமாவினுடைய பாடல்கள்ல, தென்னிந்திய பாடல்கள்ல வந்து ஆதிக்கம் வந்து அதிகமா வந்து காணப்படுகிறது.
சொல்லுறோம். ஆமா, அதிகமா இருக்கு.
எனவே அந்த தென்னிந்திய பாடல்களோடு எங்களுடைய பாடல்களை வந்து போட்டி போட்டு அது ஒரு வெற்றி பெறாமல் வந்து இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நாங்கள் ஒரு காரணமாக வந்து இருக்கிறோம்.
நாங்கள் தான் ஒரு காரணம்.
நாங்கள் தான் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறோம். எனவே இந்த காரணத்துக்குரிய தேடலை வந்து கண்டறிகின்ற போது அதுக்கு ஒரு விடை வந்து இருக்கிறது. என்ன செய்யலாம் அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னா, நீங்க முன்னாடி வந்து பேசுகிற போது 70ஆம் ஆண்டு காலகட்டத்துல வந்து தமிழ் பொப் இசையை வந்து உருவாக்கி அதை பிரபலியம் அடைய செய்தவர்கள் காலப்போக்கில் 83ஆம் ஆண்டு கலவரத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு வந்து சென்றதால சரியான ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து இங்க இல்லாதால வந்து பாடல்களை வந்து உருவாக்க முடியல.
உருவாக்க முடியவில்லை.
எனவே தனிப்பட்ட ரீதியில வந்து யாருமே வந்து யோசிக்காதால இந்த இசை வந்து ஒரு கைவிடப்பட்ட நிலையில வந்து உருவானது. இப்போது தமிழ் சினிமாவினுடைய பாடல்களோடு பார்க்கின்ற போது எங்களுடைய பாடல்கள் வந்து போட்டி போடாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அது நாங்களா தான் இருக்கும். எனவே இதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு பொப்பிசை பாடல்களை விரும்புகின்ற ரசிக்கின்ற ஒரு கலைஞராக நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அதான் இந்த பாடல்கள் அப்ப புதுசாக உருவாக்கின்ற பப்பிசை பாடலை மாத்திரமல்ல, அவர்கள் உருவாக்கின்ற இண்டிபெண்டன்ட் மியூசிக் என்று சொல்லக்கூடிய சொந்த பாடல்கள் கூட யூடியூப் வாயிலாக நிறைய வெளிவருகிறது. அந்த பாடல்களை இந்த சோசியல் மீடியான்னு சொல்ல சமூக வலைத்தளங்களூடாக தொலைக்காட்சி நடத்துபவர்கள், வானொலி நடத்துபவர்கள் ஒரு நாளைக்கு 10 தடவை எமது பாடலை மாத்திரம் ஒளிபரப்புங்கள், அந்த பாடல் நிச்சயமாக புகழ் பெறும். கேட்டுக்கொண்டிருக்கிற லிசனர்ஸுக்கு கேட்க, அதை கேட்டு பார்வையாளர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் அவர் அந்த பாடல் புகழ் பெறச் செய்வதற்கு நாங்கள் ஒரு காரணமாக இந்த சோசியல் மீடியா மூலியமாக நாங்கள் அந்த பாடலை ஒளிபரப்ப வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பாடல் நிறைய சென்றடையும். அது மாத்திரமல்ல, தென்னிந்திய கலைஞர்கள் வருகை மிக அதிகமாக இருக்கிறது. தென்னிந்திய இசைக்குழுக்களும் அங்கிருந்து இங்கே வருகிறார்கள். அதை நான் நிறுத்த சொல்லவில்லை. இங்குள்ள நிறைய கலைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அதை நம்பி இருக்கின்ற வாத்திய கலைஞர்களுக்கு, பாடகர்களுக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டும். இதை இன்னொரு முறையிலே நாங்கள் அதை கையாளலாம் என்றால் இசைக்கலைஞர்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் வந்து அரசாங்கத்தில் நாங்கள் முறையிடலாம். எமது பாடல்களை இந்த வானொலிகள் நிச்சயமாக ஒளிபரப்பாக வேண்டும், தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பாக்க வேண்டும். தென்னிந்திய பாடலுக்கு இணையாக எமது பாடல்களை நாங்களே கொண்டு வருவதற்கு ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். இன்று சிங்கள கலைஞர்களுக்கு அவர்களுக்கான ஒரு மேடை இருக்கிறது, களம் இருக்கிறது, வானொலி இருக்கிறது. இன்று கூட அண்மையில் எனது நண்பர் சங்கீத் விக்ரமசிங்க புதல்வர் சனுக்க விக்ரமசிங்க இத்தின் மம இன்னமான ஒரு சொல்லி ஒரு பாடலை வெளியிட்டிருக்கிறார். எத்தனையோ மில்லியன்கள் கடந்து போயிருக்கிறது. ஆஸ்திரேலிய நகரிலே அந்த பாடல் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இலங்கையில் தயாரித்த ஒரு பாடல் ஆஸ்திரேலிய நகரிலே முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார் என்றால் அவர்கள் எங்கே சென்றிருக்கிறார், நாங்கள் எங்கே இருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். என்று நாங்கள் தளபதி அப்படி என்று நாங்கள் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எமது பாடல்களை நாங்களே வளர்க்காமல் வேறு யார் வளர்ப்பா? நாங்கள் தான் வளர்க்க வேண்டும்.
நீங்க சொன்ன விஷயம் நிச்சயமாக வந்து எல்லாருமே வந்து ஒரு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இலங்கையில இருக்கிற கலைஞர்களுக்கு இது கட்டாயம் வந்து கொடுக்கப்பட வேண்டிய ஒரு மரியாதை. அவர்களுடைய படைப்புகளுக்கு வந்து இங்க இருக்கிற ஊடகங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த நேரமும் அந்த மரியாதையும் அந்த கலைஞர்கள் வந்து வளர்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமையும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வந்து காணப்படுகிறது. உங்களுடைய கருத்துல நானும் 100% வந்து உடன்படுறேன் என்றதை இந்த நேரத்துல வந்து நாங்கள் தெரிவித்துக் கொண்டு ஆதவன் தொலைக்காட்சியின் Thamiuzhe Vanakkam நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய நாள்ல அதிதிகள் பக்கம் நிகழ்ச்சியில வருகை தந்து தமிழ் பொப் இசை இளவரசர் பாபு ஜெயகாந்தன் வந்து பங்கு பெற்றிருந்தாரு. அவருடைய நீண்ட அனுபவங்கள் பற்றி எங்களோடு வந்து பகிர்ந்திருந்தாரு. எனவே மறுபடியும் அவரை நாங்கள் இன்னொரு நிகழ்ச்சியில வந்து சந்திப்போம். அது வரைக்கும் இப்போது உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெற்று செல்ல போகிறோம். கடைசியாக நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அதாவது எமது பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி மற்ற கலைஞர்கள் பாடிய பாடல்களையும் உங்கள் வானொலி வாயிலாகவும் உங்கள் தொலைக்காட்சி வாயிலாகவும் வெளியிட்டு அந்த கலைஞர்களுக்கும் நிறைய வாய்ப்புகளை களத்தை நமது நாட்டில் அமைத்து கொடுத்தால் அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. அந்த கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த ஆதவன் தொலைக்காட்சிக்கும் பேட்டி கண்ட தம்பி கர்ஷ்வார் அவர்களுக்கும் நிகழ்ச்சியை தயாரித்த சுலக்ஷன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.